சேலத்து மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எப்பவுமே கார் வீடியோ தான் போட்டுக்கிட்டு இருப்போம். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிபிஷனை கவர் பண்ண போகிறோம். என்னுடைய ஃப்ரெண்டுடைய ரிலேஷனுங்க, ஃப்ரெண்டு தான் இங்கே மேனேஜ்மெண்ட், ரிலேஷனுடைய இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே இந்த எக்ஸ்ட்ரா கவர் பண்ண சொல்லுவார். எல்லா ஊர்லேயும் போடுவாங்க, ஒசூர், தஞ்சாவூர், திருச்சி. இந்த டயத்தில் சேலத்துக்கு போன டைம் முடிஞ்ச போது வந்தேன், இந்த டைம் ஆரம்பிக்கும் போது வந்திருக்கேன். ஸோ இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்துருப்பீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸிபிஷனில் என்னென்ன மாதிரியான ஆக்டிவிட்டிலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடல் கன்னி இருக்குங்க, குணா குகை இருக்குது, அப்புறம் வந்து காஷ்மீர் உலகம் இருக்குங்க. அது இல்லாமல் உங்களுக்கு மீன் வகையான மீன் கண்காட்சிகள் நிறையா இருக்குது.
மீன்.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இருக்குது, வகையான ராட்டினம் ஆக்டிவிட்டிலாம் நிறையா இருக்குது. அது இல்லாமல் இவங்க வந்து ஒரு ஸ்பெஷல் ஆஃபர், ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களா இருந்துச்சுன்னா அவங்களோட ஐடி கார்டு இருந்துச்சுன்னா முற்றிலுமா இலவசமாக கொடுக்குறாங்க. ஆமாம், எக்ஸிபிஷன்னா இலவசமாக கொடுத்தா தானே பெட்ரோலுக்கு வர முடியும். அதுவும் இல்லாமல் இது நம்மளுடைய ஃப்ரெண்டுங்க. நீங்கள் சேலத்துல இருந்து பாக்குறீங்க அப்படின்னு நடத்துற இந்த நிகழ்ச்சியில கண்டிப்பா கலந்துக்கங்க, எக்ஸிபிஷன்ல கலந்துக்கங்க. வாங்க, என்னென்ன ஆக்டிவிட்டி எல்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம கலந்து பார்க்கலாம். நம்மளுடைய ஃப்ரெண்டை கூப்பிடுறேன், அறிமுகப்படுத்துறேன் உங்களுக்கு. வாங்க
ஹாய்,
இவர்தான். இவருக்கு இதான் வேலை. ம்.
வாங்க, நம்ம நண்பரோட அப்படியே சுத்தி பார்க்கலாம்.
கேமரால பாத்துக்கிட்டு இருக்காரு.
எங்க முகத்தை தான் கேட்டுங்க கேட்டார.
ஆ, யார் பார்த்து வந்திருக்கா பசங்க? ரெண்டு தான் இங்கேருந்து வந்திருக்காங்க கூட்டு வரோம்.
சரி வாங்க, உள்ள போகலாம். முதல்ல வந்து டால்பின்ல வந்து வாய்க்குள்ள போறான். சதீஷ், இது எப்படி, இதோடைய இதெல்லாம் எப்படி?
எது எனக்கு இதை பத்தி எல்லாம் தெரியாது. குணா குகை, குணா படத்துல வரும்ல அந்த குகை.
ஆஹ் குணா குகையை பாக்குறோம்.
ஆமா,
இப்போ குணா குகைக்கு போறோம். நல்லா வந்து வெல்கமே நல்லா இருக்குல்ல. வாங்க, திருப்பி ஒண்ணு போட்டுக்கிறேன். ஓகேயா? குணா குகை வந்து ஆலமர வேறு, பாறைகள், கொஞ்சம் அட்வ அட்வென்ச்சர் நல்லா இருக்கு.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல.
ஆனா வெறும் இருட்டா இருக்கு. என்ன
அவங்க போய்
அதையும் தாண்டி புனிதமான புனிதமான.
இதுக்கு அடுத்து
காஷ்மீர் ஐஸ்லாண்டு
காஷ்மீர் ஐஸ்லாண்டு, அதான் பேரு எனக்கு தெரியாம சொல்லிக்கிட்டு இருந்தேங்க. ஏன்னா காஷ்மீர்னால இப்ப கொஞ்சம் பயமா தான் இருக்கு. அது வேற நம்ம சேலத்துல வேற பாக்குறோமா. ஒரு பாம்பு இருந்துச்சு எங்க இந்த இருக்குல்ல, இவன் இருக்கா, அங்க இருக்கு, இந்த இருக்கு பாம்பு.
இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு.
எத்த தண்டி பாம்பு.
போக முடியாது.
அடுத்து வந்து காஷ்மீர் ஐஸ்லாண்டுக்குள்ள வந்தாச்சுங்க. எதா இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, பல வந்து கலவரங்கள் நடந்தாலும் வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஒரு வீடு கட்டலாம், அந்த மாதிரி ஒரு வீடு கட்டலாம். எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க, நல்லா இருக்கு. வாங்க போலாம். இது வந்து இதான் இமயமலை. இங்கதான் வந்து ரஜினிகாந்த் அடிக்கடி போற இடம், பாத்துக்குங்க. ஆ நான் வீடியோ எடுக்கல.
அடேங்கப்பா, பயங்கரமா குளிருதுங்க.
கீழே உள்ளதெல்லாம் காட்டிடுங்க.
காஷ்மீர் ஐஸ்லாண்டை பார்த்தாச்சுங்க. இதை வந்து நல்ல ஒரு செட்டப் இருக்கு, நல்லா கூலிங்காகவும் இருக்கு. சுத்தி பார்த்துருப்பீங்க. அப்படியே உள்ள வந்து அடுத்த செக்ஷன் போறோம். ஃபுல்லா வந்து மீன் ஐட்டங்கள்ங்க, ஃபிஷ் ஐட்டம், வண்ண வண்ண ஃபிஷ்கள். போன டைம் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்ததுனால எல்லாமே கலட்டி இருக்கையில பார்த்தேன். வண்ண வகையான மீன்கள்லாம் நிறைய இருக்கு, கலர் கலரான மீன்கள்லாம். இது எல்லாமே உங்களுக்கு இன்னமும் ஆர்ச் தனியா இருக்குங்க. உள்ள போனோம்னா நம்ம மேலே மீன் வரும், அதெல்லாம் பார்க்கலாம். கண்டிப்பா இந்த சம்மருக்கு வந்து நீங்க ஒரு மாசம் இங்க நடக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க. வாங்க நம்ம அடுத்து உள்ள போய் பார்க்கலாம். உங்களுக்கு நான் தனியா அந்த வீடியோ வந்து கிளிப் எடுத்து போறேன், எப்படி சூப்பரா இருக்குன்னு மட்டும் பாருங்க. குவாலிட்டி பாருங்களேங்க, எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. ஒவ்வொரு மீனுடைய குவாலிட்டி பாருங்க. ஓகே வாங்க, இன்னும் உள்ள வந்து அந்த ஆர்ச்சுக்குள்ள போகலாம். உங்களை இதுக்குள்ள வச்சு போட்டோ எடுக்கவா? ஏன் இப்படி வந்து விழுகிற மாதிரி வச்சிருக்கீங்க?
ஒரு ஸ்டெப்பு டவுனு, அப்பதான் தொட்டி இருக்கும்.
பாத்துக்கோங்க, ஒரு ஸ்டெப் டவுனு இந்த இடத்துல வரையில நீங்க கொஞ்சம் கவனமாவே வரணும். இந்த இடத்த பாருங்க, இதோடைய இந்த இடத்துல வந்தீங்கன்னா இந்த இடத்த நகரவே முடியாதுல்ல. எப்படி ஒரு அழகழகான ஒரு மீன்களுடைய கூட்டங்கள் வந்து வச்சிருக்கோம். நல்ல ஒரு ஆர்ச் டைப் ஷேப்ல கடலுக்கு நடுவுல நம்ம போறோம். அடுத்த கடல் கண்ணியும் போய் பார்க்குறோம். கடல் கன்னி ஒழுங்கு மட்டும் காட்டுல சதீஷ் அப்புறம் அவ்வளவுதான்.
அழகிய பூமுகம் காணவே ஆயுள்தான் போதும்.
ஒரு சைட்ல பாத்தீங்கன்னா வெறும் சின்ன மீன்களா இருக்கு. நம்ம அடுத்து வந்து உள்ள போறோம், பெரிய மீனா பார்க்க போறோம். ஆ இது வந்து சிலேபி கெண்டை, எல்லா கெண்டையும் இருக்கு. இங்க பாருங்க, எல்லாம் பெரிய பெரிய மீன்களா. நம்ம வாங்க அடுத்து வந்து இன்னும் வேற என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம அப்படியே பார்த்துட்டு போலாம். இல்ல அந்த சைட்ல பார்த்த மீன்கள் தாங்க அதிகமா இருக்கு. ஓகே வாங்க நம்ம அடுத்து போகலாம். ஒரு இசட் ஷேப்ல நம்ம சுத்தி வர்றோங்க, மீனுக்குள்ள வந்துட்டு வர மாதிரி. அடுத்து இந்த சைட்லயும், பட் எல்லா மூணு சைடுமே அதே மீன் தான். அதை சுத்த விட்டு நம்ம பார்த்துருக்கோம். வாங்க நம்ம அடுத்து அங்கிட்டு போகலாம். நீங்க இதுல தான் கடல் கன்னி வருவாங்க. இப்போதைக்கு இன்னும் கடல் கன்னி லேட் ஆகும் போல. நம்ம என்னதான் இருந்தாலும் கடல் கன்னியை பார்க்காம போறதில்ல. இப்போதைக்கு கியூபா டைவிங்னு சொல்லிக்கிட்டு இருக்கேங்க. இது வந்து ஸ்கூபா டைவிங்கா? நம்ம பாருங்க, நம்ம சைவ தான் நிறைய நேசிக்கிறனால கியூபா டைவிங்னு நினைச்சிருக்கீங்க. இது வந்து ஸ்கியூபா டைவிங்.
இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபேன்சி ஐட்டம், பொருட்கள் கண்காட்சி, எல்லா விதமான பொருட்களும் இருக்குது. இந்த ஃபுல்லாக அந்த ஸ்ட்ரீட் வரைக்கும் அது எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம், இந்த மாதிரியான ஐட்டங்களும் பார்க்குறதுக்கு இங்கே ஒரு ரிலாக்ஸாக ஏதாச்சும் வாங்கி பிள்ளைங்களுக்கு கொடுத்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னா இங்கே வந்து நிறையா இருக்குது. இந்த பஞ்சு மிட்டாய் இருக்குது, அடுத்து வந்து பட்டர் பாப்கார்ன் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. இந்த சைட்லையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேன்சி ஐட்டம் எக்கச்சக்கமாக இருக்குங்க. நிறைய ஃபேன்சி ஐட்டம், புதுவிதமான மாடல்ஸை நம்ம பார்க்கலாம், கொண்டாந்து அடுக்கி வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸ் மிட்டாய் இதெல்லாம் இருக்குங்க. நம்ம வந்து ஆக்சுவலாக டூ கே கிட்ஸ், நம்ம நைன்டி கிட்ஸ் கிடையாது, டூ கே கிட்ஸ். இவர் வந்து நைன்டி கிட்ஸ் இவர். அதனால வந்து நீங்கள் நைன்டிஸ் கிட்ஸாக இருந்தீங்கன்னா இங்கே வந்து இந்த மாதிரி மிட்டாய்கள்லாம் வாங்கி சாப்பிட்லாம். ஆமாம், இதெல்லாம் நைன்டிஸ் கிட்ஸ் மிட்டாய். சாப்பிட்டீங்கன்னா உடனே சுருக சுகர் வரும்.
அவர் தான் அந்த ஓனரு.
இது என்ன கண்ணு மிட்டாயா? இது வந்து காயின் சாக்லேட்டு.
ரோஸ் மிட்டாய்யா.
இது இது பேர் சவு மிட்டாய் தானே சொல்லுவான். ம் இது இது எள்ளு ரொட்டி தானே? எள்ளு ரொட்டியா? அது நான் புளிப்பா? இலந்த வடை செம்மையா இருக்குங்க. இலந்த வடை ஃப்ளேவரு கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு வாடை இருக்கும். அது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் அப்பள ஐட்டங்கள் வீட்டுக்கு தேவையான. ஏன்னா இப்போ நைன்டிஸ் கிட்ஸ்லாம் நீங்கள் வந்து குடும்பஸ்தன் ஐடி அப்படின்னு உணர்த்துறதுக்காண்டியே வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள், சோப்பு டப்பா அனைத்தும் இங்கே இருக்குது. என்ன வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து எனக்கு வீட்டில் கேட்பாங்க நைன்டிஸ் கிட்ஸில் உள்ளவங்களாம். அவங்களுக்கெல்லாம் நான் வந்து ஒரு ப சீரகம் சோம்பு ஒரு பாக்கெட் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா அப்படி பொண்ணா சொன்னா தான் நம்ம எக்ஸிபிஷன் சுற்றி பார்த்துட்டு போனதுக்கான பூர்த்தியாக இருக்குது. வடகம் எண்ணெயில் போட்டு பொரிச்சோம்னா நல்லாயிருக்கும். ஹார்ட் ஷேப்பில் வடகம். நம்ம ஹார்ட்லாம் உடஞ்சி பல வருஷங்கள் ஆச்சு, அதனால ஹார்ட் ஷேப்பில் வடகங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ இது நல்லா இருக்குங்க. இங்கே வந்ததுல இப்போ எனக்கு கொஞ்சம் மனசுக்கு பிடி பிடிச்சிருந்துச்சு. நைன்டிஸ் கடை, பென்சில் மிட்டாயி, அது இல்லாமல் கல்கோனா, அப்புறம் ஜவ்வு மிட்டாயி எக்கச்சக்கமாக இருக்குது. அது இல்லாமல் அந்த இலந்த வடை ரொட்டி தான் சூப்பராக இருக்கும். அப்புறம் சிகரெட்லாம் அது வந்து அப்பவும் தப்பு, இன்னைக்கும் தப்பு. நாங்கள் அந்த சிகரெட் சாக்லேட்லாம் சாப்பிட்றதில்ல, தொடுறதில்ல. அது வந்து இந்த ரக்கட் பாய்ஸ் போடுவாங்க, நாங்களாம் வந்து சாஃப்ட் சாக்லேட் பாய்ஸ் அப்படிதான். என்ன சதீஷு, நாங்களாம் சாக்லேட் பாய்ஸ். எல்லாமே இந்த குழந்தைகளுக்கு தேவையான ஐட்டங்கள்லாம் இங்கே நிறையா இருக்குது. இப்போ இதெல்லாம் என் வீட்டில் என் குழந்தைய பார்த்துச்சுன்னா எல்லாத்துக்கும் இப்போ வாங்கிட்டு வரலேன்னு ஒரே சத்தம் வரும். இது என்ன ஒன்று போகிறேன்னு தெரியலையே. ஃபுல்லாக விளையாட்டு ஐட்டம். ஸோ விதவிதமான பென்சில் ஐட்டங்கள் இருக்குங்க, பலூன் ஐட்டம்லாம் இருக்குது. வாங்க நான் அடுத்து என்னென்ன கடைகள்லாம் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். வந்து இந்த சைடில் வந்து எல்லாம் பிளாஸ்டிக் ஐட்டம். ஆமாம், பிளாஸ்டிக் ஐட்டம், தட்டு இந்த லைனில் நிறையா இருக்குது. மீன் பார்க்குறதோட இந்த வாக் த்ரோ தான் நிறையா இருக்குது. செலவு பண்ணுறதுக்கு பணம் நிறையா இருக்கும். ஏடிஎம் கார்டு கொண்டு வந்துருங்க, கிரெடிட் கார்டு கொண்டு வந்துருங்க, கரெக்ட் தானே? பட் ஆனால் வந்து உங்களுக்கு தேவையான கலர் கலரான டீ கப்பாயெல்லாம் இதில் பார்க்கலாம், நிறையா இருக்குது. அது மாதிரி பேக் ஐட்டம் இருக்குங்க, லேடிஸ் ஹேண்ட் பேக் ஐட்டம் இருக்குது.
அடுத்து இன்னுங்கிட்ட வந்து குழந்தைகளுக்கான டாய்ஸ் எல்லாம் இருக்கு. வில்லு விடலாம். அடுத்து இங்கே வந்து டார்கெட் படு வில்லு விடலாம். இதுல இருக்க ஃப்ளேவர்ல நல்லா இருக்குது.
இருக்கு ப்ளூபெரி.
எந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும்
ஆனால் எல்லாமே ஒரு ஃப்ளேவர் எல்லாமே நல்லா இருக்கும்.
ஏய், ஆம்பளை சோடா வேணுமா பொம்பளை சோடா வேணுமா?
இருக்கு?
பன்னீர் இருக்குன்னா லெமன் இருக்கு, blueberry, orange, strawberry, ginger, mint,
Orange, lemon, ginger, ம் blueberry.
ginger,
So இது வந்து ப்ளூபெரியாங்க. ப்ளூபெரினா யூரோப் சைடில் விளையக்கூடிய ஒரு இதுதானே.
mojito flavour.
ம். கோழி சோடா சாப்பிட்றேன்னா இந்த சைடில் ஒரு சின்ன விளிம்பு மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, இதுக்குள்ள வந்து அந்த கோழி போய் நின்றுக்கிறணும். ஸோ அப்படி தான் சாப்பிடணுமா. சாப்பிட்டா தான் உங்களுக்கு அடைக்காம இருக்கணும். நல்லா தான் இருக்கு. பன்னீர் சோடா மாதிரியே தானே இருக்கு.
Sir paneer soda தான் ப்ரோ.
இல்லை இல்லை, ஃப்ளேவர் வித்தியாசம் தெரியுது.
கம்பெனி நேம் என்ன? Company name
டிவியில் விளம்பரம் பார்த்து பார்த்து அப்படியே ஒரே மடக்கில் குடிக்கிறது. நீங்க சாப்பிடுறீங்களா? ஸோ கோழி சோடா குடிச்சாங்க. கோழி சோடா குடிச்சாங்களே நம்ம அண்ணன் இங்கே வந்து இங்கே ஆளினால் அழகுராஜா இவர் தான். அண்ணா சொல்லுங்கண்ணே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு இங்கே வந்தா என்னென்ன இதெல்லாம் என்டர்டைன்மெண்ட் நல்லா இருக்கும்?
குழந்தைகளில் கோடை விழா போல் இப்போது விடுமுறை இருப்பதால் அந்த விடுமுறைக்கு தகுந்த மாதிரி இங்கே சேலம் மாநகரத்தில் மிகப்பெரிய பொருட்காட்சி அமைக்கப்பட்டிருக்கு.
ஆ ஆ ம் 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 ஆ
அரங்கங்கள் பந்துகளால் கண்டுகளிக்கின்ற குணா குகை நூறு அடி நீளமும் நாற்பது அடி லென்த்திலும் அமைக்கப்பட்டிருக்கிறது.
ம் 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 ம்
மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சேலம் மாநகரத்தில் இந்த அளவுக்கு சீரும் சிறப்புமாக பெரிய பொருட்காட்சி என்றால் அது தமிழ்நாடு லெவலில் இன்று சேலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது புது பஸ் நிலையத்தில்.
ஆ ம் ராட்டினம்லாம் என்னென்ன ராட்டினம்லாம் இருக்குன்னு நம்ம கேட்கலாம். ஆனா ஆ இது ஆ அது ம்
இது வந்து டிஸ்கோ, இது வந்து சிலம்பம், அப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்டர் போட்டு, அடுத்து இது பலூன், அதுக்கடுத்து ஹெலிகாப்டர் இருக்கு, அப்புறம் இது கொலம்பஸ், ஆ கப்பல் மாதிரி மேலுக்கு போயிட்டு வரோம்.
ஓகே. ஆ ம் கொலம்பஸ் அந்த மேலே போய் சுத்தி வர்றது. ஆ அடுத்த இது இது காரு.
காரு, சின்ன சின்ன பிள்ளைங்க விளாட்றது.
ஆ இது என்னண்ணே ஒரு ஹார்ட் மாதிரி இருக்குண்ணே இது.
இது ஹார்டின்னு சொல்லலாம்.
ஆ
இது வந்து அந்த ஹார்ட் ஷேப் மாதிரி ரவுண்டு ரொட்டேட்டர் அடிக்கும், அதனால அது நல்லாயிருக்கும்.
ஓகே. அடுத்த வேற என்ன இருக்கு நம்ம இப்ப?
ஃப்ளைட்டு குட்டி ஃப்ளைட்டு.
ஓ இதெல்லாம் யானை சுத்துறது குழந்தைகளுக்கு.
ஆ ஆ ஆமாம், இது வந்து மெரி கிரவுண்டுன்னுவாங்க.
இது குதிரை சுத்துறது இருக்கு. ஆ ம் போஸ்டர் அங்க இருக்கு.
அடுத்து ட்ரெயின், போஸ்டர், ஆ போஸ்டர் அங்கே இருக்கு.
ஆ மயில் கோஸ்டர்.
ஆ பிரேக்கு, அடுத்து ஜெயிண்ட் வீல்.
ஓகே. ஜெயிண்ட் வீல் இவ்வளவு இருக்கு.
ஆ ஆ
அது அந்த லாஸ்டா கிடக்கு பெருசா சுத்துற மாதிரி இருக்கு.
அதுதான் பிரேக் டான்ஸுன்னு.
Break dance.
ஆ
okay, இப்போ இவ்வளவு இங்க இருக்கு.
ஆ ஆமாம்.
ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. இருக்கிறதுல த்ரில்லிங் ஆனதுன்னா அந்த லாஸ்ட்ல உட்கார்ந்து இருக்கதான். பாருங்க, இதுல லாஸ்ட்ல உட்காந்து இன்னைக்கு ஹீரோ கொலை ஆட போகுது. செம த்ரில்லிங்கா இருக்குங்க இது. ஆக்சுவலா இதுல போறீங்க அப்படின்னா கொஞ்சம் சென்டர்ல உட்காந்துக்கிட்டீங்கன்னா பயம் இல்லாம இருக்கலாம். இல்லைன்னா மேல ரொம்ப ஆட்டம். ஆனா ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும், என்ஜாய் பண்ணலாம் அதை. இப்போ வந்து நம்ம ஜெயிண்ட் வீல் ஆன் பண்ண சொல்லியிருக்கோம், உங்களுக்காக ஆன் பண்ணியாச்சு. அது எப்படி சுத்துது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
நம்ம வீடியோ எடுக்கிறதுனோட உள்ள எம்ப்ளாயிஸ் எல்லாம் வரிசையா நம்ம முன்னாடி படை திரள போய் கொண்டிருக்கார்கள். அவங்க வந்து நமக்காக பேய் வீடு காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. பேய் வீடு தான் நம்ம பார்க்க போறோம். உள்ள வந்து தெர்மோகோல் விளையாட்டு உலகம் இருக்கு, அதையும் பார்த்துருவோம் வாங்க. உள்ள வந்து விளையாட்டு உலகத்துக்கு வரோம். ஓகே, இங்க உள்ள வந்தீங்கன்னா வெறும் பந்தா இருக்குங்க. நம்மளாம் உடைச்சோம்னா பந்து உடஞ்சிரும் போல. உள்ள வந்து பந்து எல்லாம் நிறைய இருக்கு, விளையாடலாம். வேஷம் போடணுமா? உள்ள போய் வேஷம் போடுறாரு. பேய் வந்து பேய் ஆகுறாரு. பயமுறுத்துனா மூஞ்சில குத்தி ரத்தம் வச்சிருவோம். நார்மலாவே பேய்னா பயம். எப்படி போகணும் இப்படியா? ஏய் நெசமாவே பயமா தாங்க இருக்கு. பேய் யாரா இருந்தாலும் சொல்லிருங்க, பயமுறுத்திடாதீங்க. அடேங்கப்பா பேய்! இது என்ன குட்டிச்சாத்தான் பேயா இருக்குமோ? போய்கிட்டே இருக்குங்க பேய். செமையா இருக்கு, செமை. இத பத்தி எல்லாம் இல்லையா? அடேங்கப்பா பயங்கரமா இருக்குங்க. ஆஹ் முரட்டு பேயா இருக்கு. உள்ள தூக்குல தொங்குதுங்க, இதெல்லாம் இல்லையாங்க? உள்ள பயங்கரமா தொங்குதுங்க. ஓகே, பேய் வீட்டுக்குள்ள போயாச்சு. வாங்க நம்ம அடுத்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அங்க பத்தி எல்லாம் இல்லையா? பங்கி ஜம்ப், பங்கி ஜம்ப். ஸோ இந்த சைட்ல வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் நிறைய இருக்கு. பானிபூரி, பேல்பூரி இந்த மாதிரி இருக்கு. சாண்ட்விச் ஐட்டங்கள் இருக்குங்க. இது இல்லாம வாழைக்காய் பஜ்ஜி, எந்த ஊருக்கு போனாலும் நம்மளுக்கு பஜ்ஜி சாப்பிட்றதுல விட மாட்டோம். அந்த மாதிரி பஜ்ஜி எல்லாம் இருக்குங்க இருக்கு. பஜ்ஜி ஐட்டம் நிறைய இருக்கு. ஸோ இந்த சைட்ல அப்படியே ஒரு வாக் அவுட் வாக் ரவுண்ட் பண்ணிட்டு இந்த ரயில்ல வந்து நம்ம கரெக்டாக ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அப்படி நம்ம கிளம்பலாம். திருப்பி போகையில கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்றதுக்கு கடைகள் இருக்கு, அதே போய் பார்க்கலாம். புல்லட் ட்ரெயின் எவ்வளவு வேகமா போகுது பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் குழந்தைகளுக்கெல்லாம் தேவையான ஒரு சின்ன போட்டு, ஒரு சின்ன ஸ்விம்மிங் பூல், அது ஒரு கடல்னே சொல்லலாம் குழந்தைகளுக்கு, அவங்களுக்காக. ஆனா குழந்தைகளுக்கான ஆக்டிவிட்டி நிறைய இருக்குங்க இங்க. அதுல மாதிரி மேலேருந்து ஏறிக்கு சறுக்கி விளையாடலாம், அந்த ஒரு விஷயம் இருக்கு. இருக்கிறேன், நான் போறேன். இப்போதைக்கு நான் மேலே ஏறுகிறேன். நம்மளும் எப்பதான் அட்வான் அட்வென்ச்சரை பண்றது பண்ணிடுவோம்.
இன்னைக்கு வாழ்நாள்ல இன்னைக்கு தான் இதுல ஏறுறேன். என்ன பண்ண போறேன்னு தெரியல. ஆனா கீழே வந்து யாரும் இருக்கக்கூடாது சொல்லிட்டேன். அப்புறம் கலக்கிற கலக்கில எல்லாம் வந்துடும்.
என்னங்க எங்க அண்ணன் என்ன சொல்றாரு கேட்டு சொல்லுங்க.
சரி, வாழ்க்கையில ஒரு நாளைக்காச்சும் போய் பார்த்துருவோம்.
இவன் எங்க இருக்கான்டா?
ஒரு வழியா மேல ஏறியாச்சு. ஈரக்குலையெல்லாம் ஆட போகுது. ஆத்தாடி எங்க ம். ஓ, கண்ணை திறக்க மாட்டேனா? திறக்கிறதுக்கு ஐடியாவே இல்லை. கடவுளே, பயம்னா எங்க வீட்டு பயமா உங்க வீட்டு பயமா? நிப்பாட்டு வரா நிப்பாட்ட மாட்டாங்களா? என் முகத்தை பாருங்க, சத்தியமா கண்ணே திறக்க, கண்ணே மூட எப்படி சொல்றது, திறக்கல, உளர்றேன்.
நம்ம இங்கே நேற்று நம்ம நண்பருடைய ரிலேஷனுடைய எக்ஸிபிஷன் பார்த்துருந்தோம்ல, அதை வீடியோ எடுத்துட்டு இப்போ நைட்டு ஸ்டே பண்ணிட்டு இப்போ காலைல கிளம்புறேங்க.
தம்பி லாரி போயிடுச்சா?
இருக்கியா?
போவோமா?